கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். மீனவரின் நிலை போக்க கச்சதீவை மீட்பதே ஒரே வழி, தமிழக முதலமைச்சர் அறிவிப்பு. தமிழ்நாட்டு மீனவர்களின் இன்னல்களை போக்கி கச்சதீவை மீட்பதே ஒரே வழி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மீன்பிடி துறைமுக திறப்பு விழாவில் உரையாற்றிய போதே முதலமைச்சர் ஸ்டாலின் இதனை தெரிவித்தார் என்று தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். உகந்தமலை புத்தர் சிலையை அரசாங்கம் அகற்ற வேண்டும், ஸ்ரீநேசன் எம்பி தெரிவிப்பு என்கிறதானது செய்தி. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு சில அதிகாரிகள் முட்டுக்கட்டை, வடக்கு ஆளுநர் ந வேதநாயகம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தமிழின அழிப்பு நினைவு தூவி இனம் தெரியாதவர்களால் சேதம், கனடா போலீசார் தீவிர விசாரணை. இலங்கை அரச படைகளால் மேற்கொள்ளப்பட்ட இனவழி இனவழிப்பில் உயிரிழந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக கனடா பிரம்டம் நகரில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூபி சேதப்படுத்தப்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. திருமலை மாநகர முதல்வர் தெரிவு ப விபூஷிதன் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வடக்கு கிழக்கில் படை முகாம்களை அகற்றுவதனால் எதிர்பலனே கிட்டும் சரத் பொன்சேகா சொல்கிறார். பிரபாகரன் அமைதிக்காகவே போராடினார் என்றும் கேள்வி. நினைவேந்தர்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறதான செய்தி தொடர்கிறது. ஜூன் ஏழாம் திகதி கட்ச் பெருநாள் என்கிறதான ஒரு செய்தி. ஒழுக்கமான நாட்டுக்கு தேவையான சகல நடவடிக்கைகளையும் எடுப்பேன். ஒழுக்கமான நாட்டை உருவாக்க அரசாங்கம் என்ற வகையில் எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் உரிய வகையில் முன்னெடுப்பேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் நாளை மறுதினம் கவனவீர்ப்பு என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சமஷ்டி தீர்வுதான் தமிழர் எதிர்பார்ப்பு, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. ஆஸ்திரேலிய அரசின் தீர்மானங்களும் ராஜதந்திர அழுத்தங்களும் ஈழத்தமிழர் நலம் சார்ந்து வலுப்பெற வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு இருநூற்றி அறுபத்தி எட்டு தாதியர்கள் புதிதாக நியமனம். கடும் காற்று கடல் கொந்தளிப்பு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்திய சுரங்கத்துறையின் பிரதிநிதிகள் குழு வருகை, முதலீடுகள் குறித்து ஆராய்வு. நான்கு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பிரதேச செயலகங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பட்டியல் விரைவில் என்கிறதான ஒரு செய்தி. ஏற்றுமதி தொழில்துறையின் சவால்கள் தொடர்பில் ஆராய்வு. ஏற்றுமதி தொழில்துறையின் சவால்கள் தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
ஹெரோயினுடன் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மதுசங்க கைது என்கிறதான ஒரு செய்தி. தென்னகோனுக்கு எதிராக வழக்கு செப்டம்பர் எட்டில் விசாரணை. அரசின் சதியாலேயே கொழும்பு மாநகர முதல்வரின் பெயரை வெளியிடவில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. கொழும்பு மாநகர சபையின் முதல்வராக நகர சபையில் பல வருடங்கள் உறுப்பினராக இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட ஒருவரையே பெயரிடவுள்ளோம். ஆட்சியை கைப்பற்ற அரசாங்கம் மேற்கொண்டு வரும் சதி திட்டங்கள் காரணமாகவே முதல்வரின் பெயரை வெளியிடாமல் இருக்கின்றோம் என்று கொழும்பு மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தின் தற்காலிக பணியாளர்கள் போராட்டம், நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரியங்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. குரோ திட்டத்தின் அறிமுக நிகழ்வு ஆளுநர் தலைமையில் நடந்தது. யாழில் திறக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு பணிமனையை பார்வையிட்ட அமைச்சர். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் விரைவில் அமையவுள்ள கடவுச்சீட்டு பணிமனையை கடற்தொழில் அமைச்சர் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் பார்வையிட்டுள்ளார். இதன்போது மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனும் உடனிருந்தார். இதுவரை நடைபெற்ற வேலைகளின் முன்னேற்றம் குறித்து பதில் அரசாங்க அதிபரிடம் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார். மேலும் கடவுச்சீட்டு பெற வரும் பொதுமக்கள் அமரவிருக்கும் இடத்தில் அமைக்கப்படவுள்ள கொட்டகை மற்றும் கடவுச்சீட்டு பணிமனையில் கடமையாற்றவுள்ள உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சிகள் குறித்தும் இதன்போது அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கிளிநொச்சியில் பயிற்சி. நெடுந்தூர பஸ் நிலையம் ஸ்ரீதரன் எம்பிக்கு மகையர் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நாட்டில் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு. இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாட்டு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பெரும்போகத்தின் போது அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்வதில் தோல்வியடைந்துள்ளது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்போது சந்தையில் கீரிச்சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பா மற்றும் நாடு ஆகிய அரிசி வகைகள் கட்டுப்பாட்டு நிலையை மீறி விலையை மீறி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சபைகளில் பலவந்தமாக ஆட்சி அமைக்கும் முயற்சி, அரசை சாடும் ஐக்கிய மக்கள் சக்தி. இலங்கை மின்சார சபை மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனையை முன்வைத்துள்ளது. மீண்டும் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் நெக்ஸ்ட் ஆடை தொழிற்சாலைகளை போன்று இன்னும் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்படும்? பிரதான பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவதை விடுத்து உள்ளூராட்சி மன்றங்களில் பலவந்தமாக ஆட்சி அமைப்பதிலேயே அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கோட்டபாய ஆட்சியில் சீனி மோசடி, அனுர அரசாங்கத்தில் உப்பு மோசடி, முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள், அனுரவுக்கு கம்மன்பில சவால் என்கிறதான ஒரு செய்தி. கடவுச்சீட்டு வளங்களில் மோசடி, உடனடி விசாரணைகள் ஆரம்பம். கடந்த காலங்களில் சட்டவிரோதமாக கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது மாகாண சபை தேர்தலில் முடிந்தால் நடத்தி காட்டுங்கள், அரசுக்கு பொதுஜன பெரமுன சவால். முடிந்தால் மாகாண சபை தேர்தலில் விரைவில் நடத்தி காட்டுமாறு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பொதுஜன பெரமுன சவால் விடுத்துள்ளது.
பாதசாரி கடவையில் மின்விளக்கு பொருத்தும் திட்டம் ஆரம்பமானது. பாதசாரி கடவைகளில் மின்விளக்குகளை பொருத்தும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நிறைவுகான் மருத்துவ நிபுணர்கள் சங்க பணி புறக்கணிப்பு தற்காலிகமாக நிறுத்தம். குடிவரவு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் கைது என்கிறதான ஒரு செய்தி. இலங்கை வந்தார் போலந்து அமைச்சர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. நான்கு மாதங்களில் ஆடை ஏற்றுமதியில் ஒன்று தசம் அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர் வருமானம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. மாணவர்கள் மீது சித்திரவதை இனியும் இடமளிக்க கூடாது, பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. பாடசாலைக்குள் பிள்ளைகள் முகம் கொடுக்கும் துஷ்பிரயோக சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் பாடசாலை மாணவர்களுக்கு எதிரான சித்திரவதைகளுக்கு இனியும் இடமளிக்க கூடாது எனவும் அவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெறுமாயின் உடனடியாக அதிபர்கள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கல்வி அமைச்சரான பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தெற்கில் இரண்டு படகுகளிலிருந்து நானூற்றி ஐம்பது கிலோ போதைப் பொருள் மீட்பு. லைபீரிய கப்பலில் விபத்து இலங்கையையும் பாதிக்கலாம், கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை என்கிறதான ஒரு செய்தி. எதிர்க்கட்சி தலைவர் சந்தித்த நியூசிலாந்து உயர்மட்ட தூதுக்குழு. நானூற்றி பதினாறு குடும்பங்களை சேர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது பேர் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிப்பு. மோட்டார் சைக்கிளை ஒற்றை சக்கரத்தில் செலுத்தி சாகசம் காட்டியவருக்கு அபராதம். வீதியின் முன் அதாவது வீதியின் முன் சக்கரத்தை உயர்த்தி மோட்டார் சைக்கிள் ஒன்றை ஓட்டியவருக்கு ஒரு இளைஞருக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐயாயிரம் அபதாரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் குளியாப்பட்டி நீதிமன்ற ரந்திகா லக்மல் ஜெயரத்ன கடுமையாக தண்டித்துள்ளார் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. திருகோணமலை உள்ளூராட்சிகளில் தமிழரசு மூகா இணைந்து ஆட்சியமைக்க புரிந்துணர்வு என்கிறதான ஒரு செய்தி. அம்பாறை ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் திருக்கோவிலில் கவனவீர்ப்பு ஆரா ஆர்ப்பாட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது காசாவில் இஸ்ரேல் அரசாங்கம் போர்க்குற்றங்களை இழைக்கின்றது, அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. உக்ரைனின் நான்கு கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றின. பங்களாதேஷ் தலைமை செயலகத்தில் துணை ராணுவ படையினர் குவிப்பு. சூடானின் கொலரா நோய்க்கு ஒரு வாரத்தில் நூற்றி எழுபத்தி ஏழு பேர் பலி. அமெரிக்காவின் மாகாணமான கனடா இணைய வேண்டும், டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அறிவிப்பு. ரூபா ஒன்று தசம் ஐந்து லட்சம் கோடி செலவில் கடற்படைக்கு பன்னிரண்டு கப்பல்கள் இந்திய அரசாங்கம் வாங்குகிறது என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கலாம். ரியல் மேட்ரிட் அணியிலிருந்து விடைபெற்றார் லூகா மெட்ரிஸ் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது புதிய கோவிட் நைன்டீன் திரிப்பு, மருத்துவமனைகளில் பி சி ஆர் சோதனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வடக்கில் காணிகள் விடுவிக்கும் போது தெற்கில் உள்ள சிலர் அதற்கு எதிர்ப்பு, வடக்கு மாகாண ஆளுநர் கவலை.
குற்றச்சாட்டுகளை நிரூபிக்காவிட்டால் மஹிந்தவிடம் மன்னிப்பு கோர வேண்டும், பொதுஜன பெரமுன வலியுறுத்து. இலங்கையின் வளர்ச்சி முன்னேற்றத்துக்கான உறுதிப்பாட்டை மீள மீள வலியுறுத்துகிறது இந்தியா என்கிறதான ஒரு செய்தி. வாழ்க்கை செலவு இருமடங்காக உயர்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது கடந்த ஆண்டில் நாட்டில் தனிநபர்களுடைய வாழ்க்கை செலவு இருமடங்காக அதிகரித்துள்ளது என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. விசேட நடவடிக்கைகளில் ஐநூற்றி இருபத்தி எட்டு பேர் கைது என்கிறதான ஒரு செய்தி. வடக்கு கிழக்கு தமிழ் முஸ்லிம்கள் ஒன்றிணைந்தால் வெற்றி பெறலாம் சுட்டிக்காட்டுகிறார் நிசாம் காரியப்பர். மன்னார் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிர்ப்பு என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற இன்றைய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக யாழில் காணி மோசடி தொடர்பாக நடவடிக்கை எடுத்த போலீசாருக்கு இடமாற்றம், ஆஸ்திரேலிய தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் என்ற செய்தி வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக விரிவாக பார்க்கையில் யாழில் காணி மோசடிகள் இடம்பெற்று வருவதாகவும் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்த போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவரிடம் தெரிவித்துள்ளார் என்று இந்த பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்தியாக கரணவாயில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. கரணவாய் கிழக்கில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதில் கரணவாய் கிழக்கு கரவெட்டியைச் சேர்ந்த ஈசன் ஐயா என்று ஐந்து பிள்ளைகளின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பஸ்ஸின் மிதிப்பலகையிலிருந்து தவறி விழுந்த இளைஞன் உயிரிழப்பு. பஸ்ஸின் மிதிப்பலகையிலிருந்து தவறி விழுந்த இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதில் புலோப்பளை பளையைச் சேர்ந்த அண்டனி அருள்தாஸ் நிதுராஜ் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார் என்ற செய்தியுடன் விசமிகளால் சேதமாக்கப்பட்டது தமிழின அழிப்பு நினைவு தூவி, கனடா போலீசார் தீவிர விசாரணை. கனடா பிரம்டன் நகரின் அமைக்கப்பட்டுள்ள தமிழ் தமிழின அழிப்பு நினைவு தூவி பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சில மின்குமிழ்கள் இனம் தெரியாத நபர்களால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. கனடா பிரம்டன் நகரின் சிங்காவுசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் பத்தாம் திகதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூவியை பிரம்டன் மேஜர் பேட்ரிக் பிரவுன்ஸ் திரைச்சீலை நீக்கி உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரசியல்வாதிகள், பாதிக்கப்பட்ட பொதுமக்கள், புலம்பெயர் தமிழர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் இணைந்து நாடா வெட்டி திறந்து வைத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த நினைவகம் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பின்னர் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தில் உள்ள மின்குமிழ்களை சேதப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து பீல் பிராந்திய போலீஸ் போலீசில் முறையிடப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இந்த சம்பவம் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை என தெரிய வருகிறது. இந்த நிலையில் சிசிடிவி கேமராக்களின் உதவியுடன் சந்தேக நபர்கள் வெகு விரைவில் கைது செய்யப்படுவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கனடாவின் தமிழின அழிப்பு நினைவகத்திற்கு இலங்கையின் சிங்கள அரசியல்வாதிகள் மற்றும் அனுர அரசாங்கம் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனுடன் விபத்தில் மரணமடைந்த இந்திய தூதரக அதிகாரிக்கு சந்தோஷ் ஜா உட்பட பலர் அஞ்சலி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அலுவலர் பிரம்மஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகர சர்மாவின் பூத உடலுக்கு பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தினர். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் பூத உடல் நேற்றைய தினம் காலை மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது இந்திய உயர்ஸ்தானிகர் ஸ்ரீ சந்தோஷ் ஜா, வடமாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான டக்ளஸ் தேவானந்தா, சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தினர். வவுனியா ஓமந்தை பகுதியில் கடந்த திங்கட்கிழமை அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதர அலுவலகர் பிரம்மஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகர சர்மா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தனது தனிப்பட்ட விஜயமாக இந்தியா இமயமலை சாரலுக்கு வழிபாட்டிற்காக சென்று கட்டுநாயக்க ஊடாக வருகை தந்து யாழ்ப்பாணத்திற்கு காரில் வந்து கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனத்தின் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளார். இந்த விபத்தில் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பிரபாகர சர்மாவின் இறுதி கிரிகைகள் நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்று செம்மணி இந்து மயானத்தில் பூத உடல் தகனம் செய்யப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திக்குள் முதலமைச்சர் தும்புத்தடி என்றால் எம்பிக்கள் என்ன விளக்குமாறா? கஜேந்திரகுமாரின் கருத்திற்கு சிவாஜிலிங்கம் பதிலடி. முதலமைச்சர் தும்புத்தடி என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன விளக்குமாறா என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் எம் கே சிவாஜிலிங்கம் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் நிறுத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வடக்கு மாகாண சபை தேர்தல் இடம்பெற்றால் அது தொடர்பில் உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியிடம் யாழ் கொக்குவிலில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த கஜேந்திரகுமார் எம்பி, மாகாண சபை தேர்தல் இடம்பெற்றால் நிச்சயம் நாங்கள் போட்டியிடுவோம். ஏனைய கட்சி முதல் முதலமைச்சர் வேட்பாளர்களின் பெயர்களை கருத்தில் கொண்டால் நாங்கள் ஒரு தும்புத்தடியை நிறுத்தலாம் என நினைக்கிறோம் நினைக்கிறோம் என்று கூறியிருந்தார். கஜேந்திரகுமார் எம்பியின் மேற்படி கருத்து தொடர்பில் யாழ் வடமராட்சி கிழக்கில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சிவாஜிலிங்கத்திடம் கேள்வி எழுப்பிய போது முதலமைச்சர் தும்புத்தடி என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன விளக்குமாறா என்று அவர் திருப்பி கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி உறவுகள் மாபெரும் போராட்டத்திற்கு அழைப்பு. எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட காணாமல் ஆக்கப்பட்ட காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் சங்கத்தினராலே இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக உணவு ஒவ்வாமை காரணமாக விசுவமடுவில் இருபத்தி ஒரு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு விசுவமடுவில் இருபத்தி ஒரு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விசுவமடு பகுதியில் அமைந்துள்ள பாரதி வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக ஒரே வகுப்பைச் சேர்ந்த இருபத்தி ஒரு மாணவர்கள் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகளாகவும் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் யாழ்ப்பாணம் போதனாவிற்கு இருநூற்றி எட்டு சிங்கள தாதியர்கள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு புதிதாக இரண்டு தாதிய ப பரிபாலர்களும் இருநூற்றி அறுபத்தி எட்டு தாதிய உத்தியோகத்தர்களும் நேற்று புதன்கிழமை நியமனம் பெற்று வருகை தந்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நியமனம் பெற்று வந்த இருநூற்றி அறுபத்தி எட்டு புதிய தாதிய உத்தியோகத்தர்களை வரவேற்கும் நிகழ்வு தாதியர் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்றது. தாதிய பரிபாலர்களுக்கான வெற்றிடங்கள் ஐந்து இருக்கின்ற போதும் இரண்டு நியம நியம் நியமனங்களே வழங்கப்பட்டுள்ளனதா வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சேவையில் உள்ள தாதிய உத்தியோகத்தர்களில் நூற்றி அறுபத்தி எட்டு பேர் வருடாந்த இடமாற்றம் பெற்று செல்ல உள்ள நிலையில் புதிதாக வருகை தந்தவர்களில் அறுபது பேர் தமிழ் மொழி சார்ந்தவர்களாகவும் ஏனைய அனைவரும் சகோதர மொழி பேசுபவர்களாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியுடன் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பம் கோரல் நாளையுடன் நிறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான தேசிய பல்கலைக்கழகங்களில் உள்ள உள்வாங்குவதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு மாணவரும் தங்கள் விண்ணப்பத்தை இணையவழியில் சமர்ப்பிக்குமாறும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்கள் W W dot U G C dot A C dot L K என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
இரவில் ஒளிர உள்ள பாதசாரி கடவைகள். இரவில் பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்யும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அடையாளம் காணப்பட்ட பாதி பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் அமைந்துள்ள பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்ய முதற்கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் துணை இயக்குனர் ஜெனரல் கே சந்திரகுமார தெரிவித்துள்ளார். இதற்காக சூரிய சக்தி பெனல்கள் பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு இலங்கை மத்திய வங்கி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது கடந்த ஆண்டு இந்த நாட்டில் தனிநபர்களின் வாழ்க்கை செலவு இருமடங்காக அதிகரித்துள்ளது என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது என்று ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கச்சதீவை மீட்க வேண்டும் மீண்டும் வலியுறுத்தும் ஸ்டாலின். தமிழ்நாடு மீனவர்களின் இன்னல்களை போக்க கச்சதீவை மீட்பதே ஒரே வழி என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சூறை மீன்பிடி துறைமுக திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த நான்கு ஆண்டுகளில் இடம்பெற்ற தொன்னூற்றி ஏழு கைது நடவடிக்கைகளில் நூற்றி எண்பத்தி ஐந்து படகுகளும் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று தமிழக மீனவர்களும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். மீனவர்களை மீட்க வலியுறுத்தி இந்திய மத்திய அரசிற்கு இதுவரை எழுபத்தி ஆறு கடிதங்களை எழுதியுள்ளதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆபத்தை விளைவிக்கும் சரும பூச்சுக்கள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை சந்தையில் கிடைக்கும் பல முக மற்றும் சரும பூச்சுக்களில் ஆபத்தை விளைவிக்கும் அதிகளவு கன உலோகங்கள் இருப்பதாக ஆய்வுகள் மற்றும் பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சோதனைக்குட்படுத்தப்படும் தயாரிப்புகளில் அங்கீகரிக்கப்பட்ட வரம்புகளை மீறி நுகர்வோருக்கு கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தும் வகையில் கன உலோகங்கள் உள்ளடங்கியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த தயாரிப்புகளின் பெயர் மற்றும் அனுமதிக்கப்பட்ட உலோக செறிவுகளை காட்டும் அறிக்கை ஒன்று நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறும் முகப்பூச்சுக்கள் மற்றும் சரும பூச்சுக்களை வாங்கவோ பயன்படுத்தவோ வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தயாரிப்புகளை விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் மீதும் ஏற்கனவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்தும் இது தொடர்பில் கடுமையான சட்ட அமுலாக்கம் பின்பற்றப்படும் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக இரணைமடு குளத்தினை பாதுகாக்குமாறு மக்கள் கோரிக்கை.
கிளிநொச்சி இரணைமடு குளமானது அதிகளவான மண்ணகழ்வு இடம்பெற்று வருவதனால் குளத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள வளங்கள் அழிவடைந்து வருவதுடன் குளத்தில் ஆபத்தாகவும் மாறி வருகிறது. உள்ளூர் மண் கொள்ளையர்களால் மண் கபளீகரம் செய்யப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த முடியாமல் உள் கட்டுப்படுத்த முடியாமல் உள்ளதாக மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். குளத்தின் கீழ்ப்பகுதியில் பாரிய சுரண்டல் இடம்பெறும் நிலையில் உரிய அதிகாரிகள் இதனை கட்டுப்படுத்தி குளத்தினையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இந்த மண்ணகழ்வு மண்ணகழ்வின் பின்னரான அந்த பகுதிகளினுடைய எப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறது என்ற அந்த புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக போலாந்து அமைச்சர் இலங்கை வருகை. போலாந்து நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ராடோஸ் லால் சிஹோர்சி மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ளார் என்று அந்த புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் நெருப்போடு விளையாடுகிறார் புட்டின், எச்சரிக்கை விடுக்கும் ட்ரம்ப். ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பைத்தியமாகிவிட்டார் என்றும் நெருப்போடு விளையாடுகிறார் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காட்டமாக தெரிவித்துள்ளார் என்ற செய்தியுடன் சீன ரசாயன ஆலையில் பயங்கர வெடிவிபத்து, ஐந்து பேர் பலி, ஆறு பேர் மாயம் என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக தனி நடனத்தில் உலக சாம்பியன் போட்டிக்கு தெரிவான ஈழத்து பெண் என்ற ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தனி நடன போட்டியில் ஈழத்து பெண் மனுஷா சுவிஸிலிருந்து உலக சாம்பியன் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்று அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் பலத்த காற்றினால் வாவிக்குள் தூக்கி வீசப்பட்ட முச்சக்கர வண்டி என்று அந்த முச்சக்கர வண்டியினுடைய புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் பொதுவில் இன்றைய நாளில் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளாகவும் இருக்கிறது.